ரஷ்யாவில் தமிழ் வளர்த்தவர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்தபொழுது சென்னை உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடந்த பன்னாட்டு கருத்தரங்கில் அவர் பேசி முடித்த பிறகு எழுந்த ஒருவர் கலைஞர் உரையில் இருந்த பிறமொழி சொற்களை பட்டியலிட்டு தூய தமிழில் பேசும்படி வேண்டுகோள் விடுத்ததை கேட்டு கலைஞர் வியந்து போய் கைத்தட்டி மகிழ்ந்திருக்கிறார். அப்படி வேண்டுகோள் விடுத்தவர் ஒரு தமிழர் அல்ல, அவர் ஒரு ரஷ்யர். அது மட்டுமல்ல, 2010ஆம் ஆண்டில் கோவையில் நடந்த உலகத்தமிழ் மாநாட்டில் தமிழ் மொழியை படிக்க எங்கள் ரஷ்ய நாட்டில் எத்தனையோ பேர் ஆர்வமாக வருகிறார்கள். தமிழ் படித்தால் வேலை கிடைக்கும், பணம் கிடைக்கும் என்று அவர்கள் வரவில்லை. தமிழ் மொழி படிப்பதற்கு இனிமையாக இருக்கிறது. அதன் அனைத்து இலக்கிய பாடல்களும் மனிதாபிமானம் பேசுகின்றன, மனித நற்குணங்களை உணர்த்துகின்றன என்பதால் தான் அதை படிக்கிறார்கள். தமிழர்களே, ஆளுக்கு ஒரு இலக்கியத்தை தேர்ந்தெடுத்து படித்து பாருங்கள். அதன் பிறகு உங்களால் தமிழிலிருந்து மீள முடியாது. வேலைக்காக பணத்துக்காக இல்லாமல் தமிழுக்காக இலக்கியம் படியுங்கள் என பேசி மாநாட்டுக்கு வந்த அனைவரையும் வியக்க வைத்தார் அந்த ரஷ்யர். அவர் பெயர் அலெக்சாண்டர் மிகைலோவிச் துபான்ஸ்கி.
Tamizhadhikaram.
ரஷ்ய தமிழ் அறிஞரான இவர் தமிழ் இலக்கியங்களை ரஷ்யாவில் அறிமுகப்படுத்தியவர்களில் முதன்மையானவர். இவரிடம் தமிழ் படித்த ரஷ்யர்கள் பலர் தங்கள் பெயரை கண்ணன், ஐங்குன்றன், செம்பியன், அலெக்சந்திரன், மீனவன் என மாற்றிக்கொண்டனர். மாஸ்கோ ஓரியண்டல் இன்ஸ்டிடியூட்டில் தமிழ் பட்டப்படிப்பை முடித்த பின்னர் அங்கேயே தமிழ் முதுநிலை பட்டப்படிப்பையும் முடித்தார். பின்பு செவ்வியல் தமிழ் இலக்கியத்தின் கவிதையியல் என்ற தலைப்பில் சங்கத்தமிழ் பற்றி ஆய்வு செய்து அதே கல்லூரியில் முனைவர் பட்டம் பெற்றார். இவர் 1979ஆம் ஆண்டு தமிழ்நாடு வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் 9 மாதங்கள் தங்கி ஆய்வுகள் மேற்கொண்டார். பேராசிரியர் நா. சஞ்சீவி அவர்களிடம் புறநானூறு கற்றார். பின்னர் பேராசிரியர் பொற்கோ அவர்களிடம் தொல்காப்பியம் பயின்றார். ரஷ்யா திரும்பிச் சென்று 10க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார். லெனின்கிராடில் தமிழ் கற்றுக் கொடுக்க ஒரு பள்ளியை உருவாக்கினார். தூய தமிழில் பேசவும் எழுதவும் பலரை பயிற்றுவித்தார். ஓலைச்சுவடியில் இருந்து தமிழ் பாடல்கள் என்ற தலைப்பில் 8 தொகை 10 பாட்டு ஆகிய நூல்களிலிருந்து சில பாடல்களை தேர்ந்தெடுத்து ரஷ்ய மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். தமிழ் இலக்கியம் ஒரு பார்வை என்ற தலைப்பில் 19வது நூற்றாண்டு வரையிலான தமிழ் இலக்கியங்கள் குறித்து ரஷ்ய மொழியில் ஒரு நூலை 1987ஆம் ஆண்டில் எழுதி வெளியிட்டார். 2000 ஆண்டில் சங்க இலக்கியத்தில் இடம்பெறும் சடங்குகள் தொன்மங்கள் குறித்து எழுதிய நூல் தமிழுக்கு அவர் அளித்த முக்கியமான பங்களிப்பு ஆகும். அந்த நூலின் பெயர் Ritual and Mythological Sources of the Early Tamil Poetry என்பதாகும். ஒவ்வொரு ஆண்டும் சங்க பாடல்கள் குறித்து வாசிப்பு பட்டறை ஒன்றை ரஷ்ய ஆராய்ச்சி மாணவர்களுக்கு நடத்தி வந்தார். 2016ஆம் ஆண்டு தமது 75வது பிறந்த நாளின் பொழுது பன்னாட்டு தமிழறிஞர்களின் கட்டுரைகள் அடங்கிய தமிழ் தந்த பரிசு என்ற 600 பக்கங்கள் கொண்ட நூலை வெளியிட்டார். 10க்கும் மேற்பட்ட முறை தமிழ்நாடு வந்துள்ளார். சில பயணங்களின் பொழுது தன் மாணவர்களையும் தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்து தமிழ் மொழி இனம் பற்றி அறிந்து கொள்ள வைத்துள்ளார். புறநானூற்றை ரஷ்ய மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளார். பத்துப்பாட்டு, தமிழின் அகப்பொருள் பாடல்களின் அமைப்பு, பத்தினி வழிபாடு, சிங்கப்பூரில் தமிழ் இலக்கியம், உலக இலக்கியங்களின் ஒன்றான தமிழ் இலக்கியம் என்னும் தலைப்புகளில் ரஷ்ய மொழிகளில் கட்டுரைகள் எழுதியுள்ளார். உலகின் பழமையான மொழிகளுள் தமிழ் முதன்மையானது என்னும் நம்பிக்கையுடையவர். சிலப்பதிகாரம் மிகச்சிறந்த நூல். தமிழ் இலக்கியத்தில் முதல் கதை நூலான இதை பற்றி இன்னும் நல்ல ஆய்வுகள் வெளிவரவில்லை. சிலப்பதிகாரத்தை நான் ரஷ்ய மொழியில் மொழிபெயர்க்க உள்ளேன். இதில் உள்ள கலைச்சொற்களை பற்றிய போதிய அறிவு எனக்கு இல்லை என்றாலும் முயற்சி செய்து மொழிபெயர்ப்பேன் என்றவர் நவம்பர் 18, 2020ஆம் ஆண்டு தமது 79ஆம் வயதில் கொரோனா கொடுந்தொற்றால் உயிரிழந்தார்.
என்னுடைய முக்கியமான நோக்கம் ஏனென்றால்.
tamil athikaaram.